மட்டக்களப்பு மண்முனை மேற்கு காயன்குடா கண்ணகி வித்தியாலயத்தில் விருட்சம் தொண்டு நிறுவனத்தின் அனுசரணையுடன் புதிதாக அமைக்கப்பட்ட விருட்சம் கேட்போர் கூடத்தை பார்வையிடுவதற்காக பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எமது விருட்சம் தொண்டு நிறுவன அங்கத்தவர்கள் வருகை தந்திருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தில் சுமார் நான்கு லட்சத்து எழுபதனாயிரம் ரூபாய் பெறுமதியான நாற்காலிகளை எமது நிறுவனத்தினர் பாடசாலை நிர்வாகத்திடம் கையளித்திருந்தனர். இதன் மூலம் இப்பாடசாலை மண்டபத்தில் நிலவிய ஆசன பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்பட்டது. அத்துடன் எமது விருட்சம் தொண்டு நிறுவன அங்கத்தவர்கள் பாடசாலையின் அதிபர், உப அதிபர், ஆசிரியர்கள், உயர்தர வகுப்பு மாணவர்களுடன் சிறந்த முறையிலான ஒரு கலந்துரையாடலை நடத்தியதன் மூலம் இப்பாடசாலையில் நிலவிய குறை நிறைகளை கேட்டறிந்து கொண்டனர். மேலும் இந்த ஆண்டு புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட உயர்தர வகுப்பு மாணவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் சுவாரஸ்யமான முறையில் சிறந்த அறிவுரைகளையும் பயனுள்ள கருத்துக்களையும் எமது விருட்சம் தொண்டு நிறுவனத்தினர் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.